அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொறுமையின் கதை இஸ்லாமிய வரலாற்றில் மிகவும் முக்கியமான மற்றும் உத்வேகம் அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகும். இது அல்லாஹுடைய சோதனைகளுக்கும் துன்பங்களுக்கும் ஒரு மனிதன் எவ்வாறு பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதற்கான மிகச் சிறந்த உதாரணமாகும். நபிகள் நாயகம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகுந்த செல்வம், ஆரோக்கியம் மற்றும் அழகிய குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் இறைவனுடைய அருளால் மிகவும் செழிப்பாக இருந்தார்கள். இருந்தபோதிலும் அவர்கள் மிகுந்த நன்றியுடனும் பணிவுடனும் வாழ்ந்தார்கள். ஏழைகளுக்கும் உறவினர்களுக்கும் உதவிகள் செய்து எப்போதும் இறைவனுக்கு நன்றி செலுத்தி வந்தார்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இந்த நற்குணமும் இறை பற்றும் ஷைத்தானுக்கு பொறாமையை ஏற்படுத்தியது. ஷைத்தான் அல்லாஹ்விடம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு நீ அருளிய செல்வங்களாலும் சந்தோஷத்தாலுமே உனக்கு நன்றி செலுத்துகிறார். அவரை சோதித்துப் பார், அவர் உன்னை விட்டு விலகிவிடுவார் என்று கூறினான். ஆனால் அல்லாஹ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இறை நம்பிக்கை உறுதியானது என்பதை அறிந்திருந்தான். எனவே ஷைத்தானின் சோதனைகளுக்கு அல்லாஹ் அனுமதி அளித்தான். முதலில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அனைத்து செல்வங்களும் அழிந்தன. அவரது நிலங்கள், கால்நடைகள், வியாபாரங்கள் அனைத்தும் நாசமாயின. ஆனால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தி, நான் இறைவனால் கொடுக்கப்பட்டதை இறைவனே எடுத்துக்கொண்டான், இதற்கு நான் பொறுமையாக இருப்பேன் என்று கூறினார்கள். அடுத்ததாக அவரது குழந்தைகள் அனைவரும் ஒரு விபத்தில் இறந்தனர். இந்த துயரமும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நிலைகுலையச் செய்யவில்லை. அவர்கள், என் இறைவனே எனக்கு குழந்தைகளை கொடுத்தான், அவனே அவர்களை எடுத்துக்கொண்டான், நான் பொறுமையாக இருப்பேன் என்று கூறி இறைவனுக்கு நன்றி செலுத்தினார்கள். இறுதியாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடுமையான நோய் ஏற்பட்டது. உடல் முழுவதும் கொடிய புண்களால் பாதிக்கப்பட்டு அவர்கள் மிகவும் வேதனைப்பட்டார்கள். அவர்களது உடல் முழுவதும் புழுக்கள் நிறைந்திருந்தன. இந்த நோயின் காரணமாக அவரது உறவினர்களும் நண்பர்களும் அவரை விட்டு விலகினர். அவருடைய மனைவி ரஹ்மா அலைஹிஸ்ஸலாம் மட்டும் மிகுந்த அன்புடன் அவரை பராமரித்தார்கள். பல வருடங்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இந்த சோதனையோடு போராடினார். இருப்பினும் அவர் ஒருபோதும் இறைவனைப் பற்றி குறை கூறவில்லை. அவர் மிகுந்த பொறுமையுடனும் இறைப்பற்றுடனும் வாழ்ந்தார். நோய் மேலும் அதிகரித்தபோது அவரது மனைவிக்கு உணவு தேடுவது கடினமாகியது. இறுதியாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார்கள். இந்த துயரத்திலிருந்து விடுவிக்குமாறு கோரவில்லை, மாறாக நிச்சயமாக என்னை நோயினாலான துன்பம் தீண்டியிருக்கிறது. இறைவனே, கிருபை செய்பவர்களிலெல்லாம் நீயே மிக கிருபை செய்பவனாக இருக்கின்றாய் என்று கூறினார்கள். திருக்குரான் 21 முதல் 83. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இந்த பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அல்லாஹ் அவருக்கு, நீர் உமது காலால் பூமியில் அடியும் என்று கட்டளையிட்டான். அவர்கள் அவ்வாறு செய்தபோது ஒரு குளிர்ந்த நீரூற்று தோன்றியது. அந்த நீரில் குளித்து அந்த நீரை குடித்தபோது அவர்களின் உடல் முற்றிலுமாக குணமாகி பழைய நிலையை விடவும் சிறப்பாக மாறியது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குடும்பமும் செல்வங்களும் மீண்டும் அருளப்பட்டன. மேலும் அல்லாஹ் அவருக்கு புதிய குழந்தை.